வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கியாளர் சொத்துக்கள் மற்றும் வாங்குவோர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து விற்றால் 50,000 உங்களுக்கு கமிஷனாக கிடைக்கும். யார் சேரலாம்? உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் உண்டு. வயது தடையில்லை. வாட்ஸ்அப் 8122414652. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம்னு அனுப்பவும். மெயில் வந்து velayuthamg17@gmail.com. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சொத்து அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. யூடிஎஸ் வந்து 283 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா 685 சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோர், காந்தி நகர், சாலிகிராமம், சென்னை. பின்கோடு 93. சாவி பேங்க்ல இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 45,09,000. ஏல உயர்வு 50,000. ஏல தேதி நேரம் 8 செப்டம்பர் 2025 காலை 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். உடனே என்ன அழைக்கும் 8122414652. மிஸ் கால் கொடுங்க. 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. Vadapalani, Chennai 26, 390 square feet UDS, second floor, 880 சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா 700 சதுரடி. உடைமை சாவி வங்கியில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 37,20,000. 50,000 50,000 ஏலத்தை உயர்த்தி கேட்டணும். ஏல தேதி நேரம் 25 செப்டம்பர் 2025 காலை 11 மணி. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கவும் 8122414652. மிஸ்கால் அல்லது மிஸ்கால் கொடுங்கள். நம்பர் கிடைக்கலனா 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது தளம் 1219 சதுரடி பரப்பளவு. மூடப்பட்ட கார் பார்க்கிங், கொரட்டூர், 1219 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. 66,50,000. ஏல உயர்வு 10,000, 10,000 கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 28 ஆகஸ்ட் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி 29 ஆகஸ்ட் 2025 பகல் 2 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. யூடிஎஸ் 625 சதுரடி. முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் 1107 சதுரடி. Super built up area, car parking இருக்குது. ஸ்டில்ட் கார் பார்க்கிங். சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 60 லட்சம். ஏல உயர்வு 10,000. இஎம்டி சமர்ப்பிப்பு 28 ஆகஸ்ட் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி அன்று நேரம் 29 ஆகஸ்ட் 2025 பிற்பகல் 2 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மேவலூர் குப்பம் பி, பழஞ்சூர் கிராமம், பூந்தமல்லி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், 3வது மாடி, கட்டப்பட்ட பரப்பளவு 915 சதுரடி. இது மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குங்க. ரிசர்வ்டு கார் பார்க்கிங், யூடிஎஸ் 441 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. 32 லட்ச ரூபா பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸு. ஏல உயர்வு 25,000 25,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 28 ஆகஸ்ட் 2025 மாலை 5 மணி. ஏல தேதி 29 ஆகஸ்ட் 2025 காலை 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பூந்தமல்லி, பூந்தமல்லி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், யூடிஎஸ் 291 சதுரடி, இரண்டாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 1000 சதுரடி, செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. 782 சதுரடி. அதாவது அஸ்பர் டாக்குமெண்ட் வந்து 1000 சதுரடி. ஆனால் உண்மையிலே அளந்து பார்த்தீங்கன்னா 781 சதுரடி தான் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் இருக்குது, சாவி பேங்கில் இருக்குது. 45,30,000. ஏல உயர்வு 50,000 50,000 நீங்கள் கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிக்கிறது 2 செப்டம்பர் 2025 மாலை 4 மணி வரைக்கும். ஏழாம் தேதி 3 செப்டம்பர் 2025 இப்போ காலை 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652 மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது தளம், திருநின்றவூர், 602024 பின்கோடு, 1169 சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா, யூடிஎஸ் 598 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 16,93,000. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டி கேட்கணும். 18 செப்டம்பர் 7ஆம் தேதி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருவோம். என்னை உடனடியாக 8122414652 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு இருக்குது. நெமிலிச்சேரி, ஆவடி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், அஞ்சல் குறியீடு 602024. யூடிஎஸ் 202 சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா 496 சதுரடி, ஒரு பெட்ரூம் 202 வந்து யூடிஎஸ், சாவி பேங்கில் இருக்குது. 12,33,000. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணும். சமர்ப்பிப்பு வந்து 3 செப்டம்பர், ஏழாம் தேதி வந்து 4 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்தோம். உடனடியாக என்னை அழைக்க 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், 48,46,000. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணும். 48,46,000. 4 செப்டம்பர், ஏழாம் தேதி 5 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்த உடனடியாக என்னை அழைக்கும் 4652, 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. 1805 சதுரடி, ஆவடி, பின்கோடு 600109. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 99,90,398. இஎம்டி சமர்ப்பிப்பு 9 செப்டம்பர் மாலை 5 மணிக்கு. ஏல தேதி 10 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652. மிஸ்கால் கொடுங்கள் எல்லாம் 9445817652. சொத்து வகை வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. அயப்பாக்கம் 2604 சதுரடி. வங்கி கொடுப்பனைக்கு பைசா 1,48,20,000. ஏல உயர்வு 1,50,000. 2604 சதுரடி வீடு 1,48,20,000 ஏல உயர்வு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம் கோவில்பதாகை கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 950 சதுரடி பரப்பளவு கொண்ட சூப்பர் பில்டப் ஏரியா. யூடிஎஸ் 484 சதுரடி. வங்கி கோட்பணிக்கு பிரைஸ் 19,24,000. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டணும். கோவில்பதாகை கிராமம் 950 சதுரடி. ஏழாம் தேதி வந்து 18 செப்டம்பர் 2025 காலை 10 மணிக்கு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. யூடிஎஸ் 344 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு 744 சதுரடி. நெமிலிச்சேரி கிராமம், ஆவடி தாலுகா, 32,72,580. இஎம்டி சமர்ப்பிப்பு 19 செப்டம்பர் 2025 12 AM. 7 தேதி 20 செப்டம்பர் 2025. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652. மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 1000 சதுரடி. இதுக்கு தரைத்தளம் 550 சதுரடி யூடிஎஸ். முதல் தளம் திருமுல்லைவாயல் கிராமம். வங்கி கொடுப்பனை பிரைஸு 1,50,00,000. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 23 செப்டம்பர் 2025. ஏல தேதி 24 செப்டம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. திருமுல்லைவாயல், சென்னை 62. யூடிஎஸ் வந்து 279 சதுரடி, 644 சதுரடி வந்து பில்டப் ஏரியா. திருவள்ளூர் மாவட்டம், சாவி பேங்கில் இருக்குது, திருமுல்லைவாயலில் இருக்குது. 32 லட்சங்க. 50,000 50,000 ஏல உயர்வு. ஏழாம் தேதி 26 ஆகஸ்ட் 11 மணிக்கு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சொத்து வகை அடுக்குமாடி, திருமுல்லைவாயல், திருவள்ளூர் மாவட்டம். யூடிஎஸ் 434 சதுரடி. முதல் தளம். கட்டப்பட்ட பரப்பு 1050 சதுரடி, 2 BHK.
ரிசர்வ் ப்ரைஸ் வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 22,75,000. ஏல உயர்வு 25,000. இஎம்டி சமர்ப்பிப்பு 28 ஆகஸ்ட் 11 21 ஆகஸ்ட். ஏல தேதி 29 ஆகஸ்ட் 2025 காலை 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 576 சதுரடி, யூடிஎஸ் 300 சதுரடி, திருமுல்லைவாயல் கிராமம், ஆவடி தாலுகா. வங்கி கோட் பண்ணிக்க பேசி 34 லட்சம், ஏல உயர்வு 10,000. இஎம்டி 28 ஆகஸ்ட் 2025, ஏல தேதி 29 ஆகஸ்ட் 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கும் மொபைல் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அது பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படின்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.